குலசாமி யாரோடு நிற்கும்? நம்ம குலசாமி இருக்குல்ல, இவ்வளவு பங்காளி இருக்காங்க, அங்காளி பங்காளி பெருமக்கள் இருக்காங்க, ஊர் மக்கள் இருக்காங்க, சொந்த பந்தம் எல்லாரும் இருக்காங்கல்ல. அந்த குலசாமி யாரோடு நிற்கும்? குலசாமினா எல்லாரும் கூட தானங்க நிற்கணும். அதானே குலசாமி. ஒவ்வொரு குடும்பமும் அந்த குலசாமியை வணங்கணும்ல. அப்ப அந்த ஒவ்வொரு குடும்பம் கூடயும் அந்த குலசாமி நிற்கணும்ல, அதுதானங்க அப்படின்னு நிறையா அன்பர்கள் நீங்க சொல்லலாம். ஆனா இன்னைக்கு இந்த பதிவுல குலசாமி யாரோடு நிற்கும்னு ஏன் நான் தனிப்பட்டு சொல்றேன் அப்படின்னா, அதுக்கு ஒரு சில காரண காரியங்கள் இருக்கு. அந்த காரண காரியங்களை தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமியை வணங்குறோம், சாமிக்கு முடிஞ்சதை செய்யறோம், சாமியை உணரக்கூட முடியல, சாமி பேசல, சாமி இருக்கா இல்லையான்னு தெரியல, இது மாதிரி ஆயிரம் குழப்பங்கள் ஒரு சில மக்களுக்கு மத்தியில நிலவ காரணம் என்ன? நீங்க போய் வணங்குறீங்க, உங்க சாமியை கும்பிடுறீங்க, நீங்க வணங்குனீங்க கும்பிட்டீங்க அப்படின்னு அந்த சாமி உங்க கூட வந்து பேசுதா? உங்களுக்கு நெருக்கமா இருக்கா? இதே மாதிரி எல்லாருக்கும் நடக்குமா? அதைத்தான் இந்த பதிவுல சொல்ல வரேன். அப்ப குலசாமி யாரோட நிற்கும்? அதாவது 10 பேர் இருந்தாங்க அப்படின்னா 10 பேர்த்துல ஒரு சில மக்களை முன்னுக்க வைக்கும், ஒரு சில மக்களை பின்னுக்க வைக்கும். அதைத்தான் யாரோட நிற்கும்னு சொல்ல காரணம். சரி, வாழ வாழன்னு பேசாதீங்க, யாரோட நிற்கும்னு சட்டுப்படி சொல்லுங்க அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் கேட்கலாம். இந்த பதிவில் இன்னைக்கு குலசாமி யாரோட நிற்கும் தெரியுமா? ஏற்கனவே பல நூறு பல ஆயிரம் தடவை நான் சொல்லியிருக்கேன். எப்படி சத்தியமான மக்க இருக்காங்கல்ல, அது யாருங்க சத்தியமான மக்க அப்படின்னா, எதுக்கும் எப்படி எதுக்கும் அடிபணியாம, எதுக்கும் ஆசைப்படாம, எதுக்கும் விட்டு கொடுத்து தன்னுடைய அந்த நிலைகள்ல மாறாம சரியா சமமா தராசு முள்ளு மாதிரி தராசு மாதிரி நிக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் சத்தியமான ஒரு மக்க. அவங்க கூட தான் சாமி நிற்கும். சரி, இதை எப்படி நாங்க எப்படி நம்புறது? நீங்க சொல்றீங்க, இதை நாங்க எப்படி நம்புறது? இப்ப இந்த பதிவை கேட்கிறேன், அந்த சாமி ஏன் கூட நிக்குதா இல்லையான்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் நினைக்கலாம். இந்த பதிவுல அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, குலசாமி அவ்வளவு சீக்கிரம் ஒரு சில மக்களுக்கு அந்த அதிகாரங்களை கொடுத்துறாது. குலசாமி அவ்வளவு சீக்கிரம் ஒரு சில மக்களுக்கு உடல்ல வந்துடாது. அவ்வளவு சீக்கிரம் சக்தி வாய்ந்த குலசாமியோட ஆயுதத்தை தூக்கி நாம ஆடிட முடியாது. அப்ப நானு சரியா இருந்தா தான் அந்த சாமி என் மேல மனசு வைக்கும், என்னைய செயல்படுத்தும், எனக்கு அதிகாரம் கொடுக்கும், அந்த தெய்வத்தோட ஆயுதத்தை இந்தப்பா ஏந்தி ஆடுப்பா அப்படிங்கிற உரிமையை எனக்கு கொடுக்கும். சரி, ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என் கூட நிக்குது சாமி, என் கூட நிக்குதுன்னு வைங்களேன், எப்படி என்னைய சுத்தி என்னென்ன விஷயங்கள் நடக்கும்? சாமி என் கூட நிக்குது, என்னை சுத்தி என்னென்ன விஷயங்கள் நடக்கும், அதை தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கிட்ட நடந்த உண்மையான நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இப்ப சாமி என் கூட என்னை சுத்தி நிக்குதுன்னு வைங்களேன், எப்படி சொல்றது, என்னுடைய சமநிலை இருக்கு பாருங்க, என்னுடைய அறிவு, என்னுடைய ஆற்றல், என்னுடைய சிந்தனை, என்னுடைய பலம், என்னுடைய எண்ணம் எல்லாம் அந்த சமநிலை இருக்குல்ல, சீரா வச்சுக்கிறோம். சீரா, குறைய விடாது, கூட விடாது. சமநிலை மாறுதேங்க, மாறினாலும் சமநிலை குறைஞ்சாலும் ஒரு காலகட்டம் வரும்போது அதை சரியா சீராக்கிறான். அப்ப நானு ஒரு சில நேரங்கள் என்னை நானே மறந்து நான் ஒரு சில கஷ்டங்களுக்கு குற்ற உணர்ச்சிகளாலும் தெய்வத்தை நெருங்காமல் நான் தள்ளி நின்னாலும் ஒரு கால நிற வரும்போது எனக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்து என்னைய சமமா அந்த நிலையில நிப்பாட்டி விட்டுரும். புரியும்னு நினைக்கிறேன். தீய வினைகள் சூழுது, தீய எண்ணங்கள் சூழுது, தீய பகைகள் சூழுது. அந்த நேரங்கள்ல நமக்கு வலிகளும் வேதனைகளும் கண்ணீரும் நம்மளை சிரமப்படுத்துது, நம்மளை தாழ்மைப்படுத்துது, நம்மளுடைய எண்ணங்களை சிதைக்குது, தொழில் செய்ய முடியல, குடும்பத்துல இதெல்லாம் நடக்குதுன்னு வைங்களேன். ஒரு கணம் வரும்போது அந்த சாமி அவங்க கூட நிக்குது, நின்னுச்சு அப்படின்னா இது எல்லாத்தையும் தாண்டி சகிச்சு அதை அனுபவிச்சு கடந்து வருவீங்கல்ல, கடத்தி கொண்டு வந்து உங்களை அந்த நிலையில மறுபடியும் நிப்பாட்டி விட்டுரும். சாமி முன்னாடி எப்படி வந்துச்சு, எப்படி ஊக்கமா இருந்தீங்க, என்ன நிலையில இருந்தீங்களோ அதை விட நீங்க கீழே போனாலும் மறுபடியும் அதே நிலைக்கு மேல கொண்டு வந்து நிப்பாட்டிடும். அந்த மக்க கூட சாமி 100% நிற்கும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சு கொள்ள முடியும். சரி, வேற என்னுடைய தெய்வம் இருக்கு அப்படின்னா ஏன் குலசாமியோட வாகனம்னு சொல்றோம்? எதுக்கு குலதெய்வத்தோட வாகனம்? சாமி ஆடி வரும் மக்கள் குலதெய்வத்தோட வாகனங்களா இருக்க காரணம் என்ன அப்படின்னா, என் சாமிக்கு நான் என்னுடைய தெய்வத்துக்கு நான் இருக்கேன் அப்படின்னா, நான் சாமி ஆடி அந்த சாமி என் மேல வருது அப்படின்னா அந்த சாமியோட இதயங்க நானு, அந்த சாமியோட கை கால், அந்த சாமியோட உடல் உறுப்புகள், அந்த சாமியோட சிந்தனை, அதுதான் வாகனம். இப்ப புரியுதா சாமியாடிகளோட வலிமை?
உண்மையா 100க்கு 100% சாமி எப்படி உடல்ல ரத்தமும் சதையுமா கலந்து நிக்கிற சாமியாடி பெருமக்களுக்கு சொல்றேன். பொய்யா போலியா சாமியாடி தன்னை சுற்றி ஒரு சில விஷயங்களை உருவாக்கி அதுல நான் ஆதிக்கம் செலுத்துற மக்களை நான் சொல்ல வரல. சாமி உண்மையா நேக் அவுட்டா இறங்கி உடல்ல ரத்தமும் சதையுமா கலந்து நிக்குதுல, அந்த சாமியாடி பெருமக்களுக்கு தான் இப்ப நான் சொல்றது. அப்ப அந்த சாமியோட மூச்சு காற்று, அந்த சாமியோட உடல் உறுப்பு, அந்த சாமியோட அனைத்து செயல்களுக்கும் அனைத்து சிந்தனைகளுக்கும் உட்படுத்துகின்ற, புரிந்து கொள்கின்ற, செயல்படுத்துகிற அனைத்துமாக இருக்கிறதுனாலதான் சாமியாடி அந்த சாமியோட வாகனம். சாமின்னு கூப்பிடுறோம், அவரை ஏன் சாமி ஆடின்னு கூப்பிடுறோம்? என்ன காரணம்? என்னை காக்கிற சாமி, இவரை ஏன் சாமி ஆடின்னு கூப்பிடணும்? ஆடின்னு அவர் ஆடுறாரப்பா, அவர் ஆடின்னு கூட கூப்பிட்டு போயிடலாமே, ஏன் சாமி ஆடின்னு கூப்பிட காரணம் என்ன அப்படின்னா, அவருக்குள்ள அவர் இறங்கிட்டாருங்க. அவருக்குள்ள அவர் ஆழ்ந்து அந்த உடல்ல ரத்தமும் சதையுமா கலந்து நிக்கிறதுனாலதான் அந்த சாமி ஆடிங்கிற சொல்லு அந்த இடத்துல பிறக்குது. அப்ப சாமியாடி பெருமக்கள்ங்கிறது சாதாரண பெருமக்கள் அல்லங்க. ஒரு சாமியாடி முன்னாடி நிக்கிறாரு அப்படின்னா அந்த சாமி நிக்கிறதுக்கு சமம். சாமி அந்த சாமி நிக்கிறதுக்கு சமம். உண்மையா நீதியா நேர்மையான விஷயங்களுக்கு கட்டுப்படுமே தவிர ஆதிக்கங்களுக்கும் அகம்பாவங்களுக்கும் அதர்மங்களுக்கும் அநீதிகளுக்கும் ஆணவங்களுக்கும் கட்டுப்படுறது படாது. குலசாமி படவே படாது. அப்ப ஒரு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி எவ்வளவு வலிமையானவங்க. அந்த சாமியாடி, அது போன்ற சாமியாடிகள் கூட தான் சாமி நிற்கும், சாமி நிற்கும். அறிவோம் அன்பர்களுக்கு சொல்றேன், இது போன்ற சாமியாடிகளை நீங்கள் குறைத்து மதிப்பிற்றாதீங்க, மரியாதை குறைவா நடத்திடாதீங்க. அது அந்த சாமிக்கு செய்யற, அந்த சாமிக்கு செய்யறதுக்கு சமானம். இப்ப என்ன நடக்கும், யதார்த்தமா என்ன நடக்கும் அப்படின்னா, குலசாமி எல்லையில சாமி ஆடுறதுல ஒரு சில பாகுபாடு, ஒரு சில பிரிவு. என்னப்பா நீ சாமி ஆடுற, உங்ககிட்ட வந்து நான் ஆச்சார விபூதி வாங்கணுமா? நீ சாமி ஆடுற, நீ பொய்யா ஆடுற, போலி ஆடுற, உங்ககிட்ட எதுக்கு நான் வாங்க, நீ எனக்கு நெருங்கின சொந்தமே இல்லை, நீ அதை செய்யற இதை செய்யற, நீ கெட்டது செய்யற, நீ தீய வினை செய்யற, நீ பில்லி செய்யற, செய்வனை செய்யற, ஏவல் செய்யற, இந்த மாதிரி தப்பா செஞ்சு சாமி ஆடுற அப்படிங்கிற மாதிரி 1000 பேச்சுக்கள் ஒவ்வொரு இடங்கள்ல நிலவும். அது மாதிரியெல்லாம் நம்ம அறிவோம் நண்பர்கள் இருக்காதீங்க. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு நம்ம அறிவோம் நண்பர்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்தோட உங்களை காக்கும் தெய்வத்தை நீங்க உணரணும், நெருக்கமா இருக்கணும் அப்படின்னா இது போன்ற செயல்கள் தான் அடிப்படை. அந்த தவறுகளை நாம செஞ்சிடக்கூடாது. இப்போ உங்க எல்லையில ஒரு சாமியாடி இருக்காரு அப்படின்னா, அவருக்கு இது மாதிரி உண்மையா சாமி வருது அப்படின்னா அந்த சாமிக்கு கொடுக்கிற மரியாதை சமமா அந்த சாமியாடிக்கு கொடுக்கணும். அப்படித்தான் ஆதி காலத்துல கொடுத்தாங்க. என்னடா மனுஷனை சாமியா கும்ப, எப்போதும் மனுஷன் கடவுளா ஆக முடியாது, ஒத்துக்கிறேன். சாதாரண மனுஷன் நானு கடவுளா ஆக முடியாது. ஆனா என்னைய தொட்டு என் சாமி வந்து ஒரு கணம் நிக்குதுல, அந்த கணம் எனக்குள்ள இருக்கிற சாமி எனக்கு மரியாதை கொடுக்காவிட்டாலும் எனக்குள்ள இருக்கிற சாமிக்கு மரியாதை கொடுக்கணும். அதைத்தான் அறிவு நண்பர்கள்ட்ட இந்த இடத்துல முன்வைக்கிறேன். உங்க எல்லையில வர்ற சாமியாடிகள் எவ்வளவு உங்களுக்கு விருப்பமாகவும் வெறுப்பாகவும் பகைவனா யாராக இருந்தாலும் அவங்க மேல உங்க சாமி உண்மையா வந்து நிற்கும் போது நீங்கள் இது போன்று தவறுகளை செஞ்சிடாதீங்க. அதாவதுங்க, நான் தனியா இருக்கேன், 10 பேர் சேர்ந்து நிற்கும் போது என்னுடைய எண்ணம் என்னுடைய இயல்பு மாறும். ஒரு விஷயத்த சரியா நினைப்பேன், 10 பேர் சேர்ந்து அதை சொல்ல இதை சொல்ல அப்படி சொல்லும் போது நான் என்ன பண்ணுவேன், எனக்குள்ள இருக்கிற எண்ணத்தை அந்த இயல்பை நான் மாத்திக்கிறேன். அப்ப அவங்க செய்யற தப்ப நானும் செஞ்சிருவேன். அது செய்யக்கூடாது. குலசாமி உண்மையா 100க்கு 100% என்னைய காக்கணும், எனக்கு அருளாசி கொடுக்கணும் அப்படின்னா நல்ல மக்கத்துல நானும் நிக்கணும். சத்தியமான விஷயங்களுக்கு நானும் துணை நிற்கணும். உண்மையான விஷயங்களுக்கு உயிரை கொடுக்கணும். அநீதியை தட்டி கேட்கணும். அச்சப்படக்கூடாது. வந்தா மழை போனா மசுறு அப்படிங்கிற மாதிரி நீதியை இந்த இடத்துல கிடைக்கணுமப்பா, உண்மை நிறுவப்படணுமப்பா, சத்தியம் ஜெயிக்கணுமப்பா அப்படிங்கிற நிலையில நிக்கிறாங்கல்ல அந்த மக்க கூட அந்த சாமி நிற்கும். அதை எப்படிங்க உணர்றது? நான் அப்படித்தானப்பா இருக்கேன், அப்படித்தான் இருக்கேன், எனக்கு நான் மனசுக்கு நான் அப்படித்தான் இருக்கேன், சாமியை மட்டுமே முன்னுரிமை கொடுத்து நான் நிற்கிறேன். ஆனா எனக்கு என் கூட சாமி நிற்கிது, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, சரியா நீங்க அப்படி இருந்தீங்க அப்படின்னா அந்த சாமியோட அங்க அடையாளங்களும் அந்த சாமியோட உருவங்களும் அந்த சாமி ஆடுற ஆடி பாடுற திருவிளையாடல் எல்லாமே உங்களுக்கு படம் போட்டு காட்டின மாதிரி உங்களுக்கு தெரியும். சத்தியமான உண்மை எழுதிக்கங்க. நன் மக்களுக்கு தான் அந்த சாமியோட அந்த அருளாசி, அந்த சாமியை உணர முடியும். என்னைய காக்கிற சாமி இத்தனை தலைமுறையில யாருக்குமே கிடைக்காத அந்த அந்த காட்டாத பேசாத உணர முடியாத அந்த சாமி என்னால உணர முடியுது அப்படின்னா நான் எவ்வளவு பாக்கியசாலி, அப்ப நான் எவ்வளவு நேர்மையா இருக்கேன், என் சாமிக்கு எவ்வளவு பிடித்த மாணவனா இருக்கேன். அது போன்று இருக்கணும் அறிவோம் நண்பர்கள். அதாவதுங்க, என் குலசாமி என் கூட நிக்கணும், என்னைய காக்கணும், என் பிள்ளை ஊட்டியெல்லாம் காக்கணும் அப்படின்னா யாருக்கிட்டையும் போய் வம்புக்கு தும்புக்கெல்லாம் நிக்க வேணாம், யாருக்கிட்டையும் பகையை உருவாக்க வேணாம். ஆனா சத்தியமான விஷயங்களுக்கு நில்லுங்க, தீமையான விஷயங்களுக்கு துணை போயிடாதீங்க.
நல்ல சாமியாடி மேன்மக்களுக்கு தெய்வத்துக்கு சகல மரியாதையும் கொடுங்க. சாமியாடி வரும் மக்கள் அப்படின்னா அவர்களுக்கு அந்த சாமி மனுஷன் மேல தொட்டு வர்றதே மனித பிறவில மனுஷனுக்கு கிடைத்த வரங்க, வரம். ஒரு தெய்வ சக்தி என்னைய தொட்டு எனக்குள்ள இருந்து அருள் வாக்கு சொல்லி என் மக்களை காக்குது அப்படின்னா இந்த மனித பிறப்புக்கு மனித பிறவிகளுக்கு கிடைக்கப்பெற்ற மாபெரும் வரம். சாதாரணமான விஷயம் அல்ல. நம்மை காக்கும் சக்தி நமக்குள் இறங்கி நமக்கு நல்லது செய்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அப்படி கிடைக்கப்பெற்ற மனிதர்கள் சாமியாடி வரும் மக்கள் சாமிக்கு சமமானவர்கள். எப்படி வைத்தியனுக்கு மருத்துவர்களுக்கு சமமானவர்கள், குழந்தைக்கு சமமானவர்கள், நீதிக்கு உண்மைக்கு நேர்மைக்கு சத்தியத்துக்கு சமமானவர்கள். அந்த மேன் மக்களே சாமியாடி வரும் மக்கள். அவர்களை நாளும் வணங்கணும், நாளும் போற்றணும். அவர்கிட்ட தான் சாமி நிற்கும். சாமி நின்னுச்சு, நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், அவர் எனக்கு எதிராக இருக்காரு, அவர் மேல இருக்க சாமியை கட்டுனேன், சாமியை பேச விடல, அவரை அந்த எல்லையை விட்டு ஓட விட்டேன், அவர் வீட்டுல 1000 இழப்புகள் எல்லாம் இதெல்லாம் யாரு செஞ்சாலும் அவங்களுக்கு அது திருப்பி கிடைக்கும். செஞ்சுட்டு போகும்போது பின்னாடி அது நிழல் மாதிரி அவங்கள தொடரும். கர்மா செஞ்ச ஒரு தப்பு கூட, ஒரு சிறு பிழை கூட, ஒரு கல்லளவு நூலளவு கூட அவர்களை விட்டு விலகாது. அது அவர்களுக்கு அவர்கள் பதில் சொல்லி ஆகணும். காலத்துக்கும் சொல்லணும், காலத்துக்கும் சொல்லணும். அப்படியெல்லாம் செஞ்சுட்டு நான் போய் கோடியை கூட்டினேன், அப்படியே அந்த சாமியை மன்னிப்பு கேட்டேன், நான் நிறைய தான தர்மங்கள் செஞ்சேன், என் பாவங்கள்லாம் போயிருச்சுன்னு சொல்ல முடியாது. பாவங்கள் அப்படிங்கிறது மேன்மக்களுக்கு கொடுக்கப்படுற வலி வேதனை. அதை அனுபவிச்ச அந்த வலி வேதனைக்கு மருந்து எதுவும் கிடையாது. அப்ப தவறு செய்கிறவர்களை இந்த இடத்துல இந்த பதிவின் மூலமாக இது போன்று இனிமேல் தவறு செய்யாதீங்க. நமக்கு தெரியாது, நம்ம செய்யறது நமக்கு தெரியாது, நம்மளை பின்தொடரும். நல்ல மக்களுக்கு, மேன் மக்களுக்கு, சத்தியமான மக்களுக்கு நாலு நில்லுங்க. உங்க குலசாமியை நீங்க உணரலை அப்படின்னா என்கிட்ட வந்து என்னப்பா நீ இப்படி சொன்ன, என் சாமியை நான் உணரலப்பா, நீ என்கிட்ட திருப்பி கேளுங்க. இது மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்க சாமி உங்களோட நிற்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.